தன்னுடைய வாழ்க்கையிலே பாவம் பாவத்தை எப்படி ஆண்டவர் வந்து டீல் பண்ணாரு, அல்லது தன்னுடைய வாழ்க்கையவே ஜனங்களுக்கு வந்து படிப்பினையாக எடுத்து காண்பித்து பாவ நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும், அவன் வாழ்வடைய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அவன் என்ன பண்றாரு, இங்க போதகமாக மாற்றுகிறார். இப்ப எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் நித்தம் என் கதறுகளினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இந்த அடைத்து வைக்கும் மட்டும் அப்படின்னா பாவத்தை குறித்து கடினப்பட்டு நீ என்னதான் சொல்லு, நான் அப்படிதான் இருப்பேன். தனக்குள்ளாக எழும்புகிற அந்த அகத்தூண்டுதலை, டிவைன் இன்ஸ்பிரேஷன், கடவுள் தனக்குள்ளாக கொடுக்கின்ற சாட்சியை அடக்கி வச்சு நான் அப்படிதான் பண்ணுவேன், எல்லாவற்றையும் மீறி, குற்றம் போன தடவை சொன்னேன் இல்லையா, இந்த குற்ற மனசாட்சியையும் மீறி, கில்ட் ஃபீலிங், அதுக்கப்புறம் நம்மளுடைய மனமே நம்மளை கடிந்து கொள்ளும் அந்த வெட்க மனநிலையையும் மீறி, அதுக்கப்புறம் குடும்பத்தார்கள் க்ளோஸா இருக்கிறவங்க நம்மளை சொல்லுவாங்க, அதையும் மீறி, சமுதாயம் நமக்கு சுட்டி காண்பிக்கும், அதையும் மீறி, எல்லாவற்றையும் மீறி நடக்கிறான் இல்லையா, அதுதான் பாவத்தை அடக்கி வைப்பது, பாவத்தை அடக்கி வைப்பது. அப்படி பாவத்தை அடக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, என் கதறுகளினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ண காலத்திலே வறட்சி வறட்சியை போல். இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது, பாவத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், நான் எட்டாவது வசனம் ரொம்ப முக்கியம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு. இந்த கான்டெக்ஸ்ட்ல தான் அந்த வசனம் வருது. நான் உனக்கு போதித்து, அப்படியே எடுத்துக்கலாம், ஜனங்க அப்படி எடுத்துக்கிறாங்க. நீ யாரை கல்யாணம் பண்ணணும்னு உனக்கு என்ன பண்ணுவேன் சொல்லுவேன், அப்படியே எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துக்கிறாங்க ஜனங்க. ஆனா கான்டெக்ஸ்ட் என்ன, உன் வாழ்க்கையிலே உன் வழிகள் தாறுமாறாக இருக்கும் பொழுது, உன் வாழ்க்கை அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கும் பொழுது, சாவுக்கு நேராக நீ ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, நித்தியமான ஆக்கினைக்கு நேராக நீ ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது, உன் மேல என்ன பண்ணுவேன், என் கண்ணை வைத்து நான் உனக்கு போதிப்பேன். நான் உனக்கு என்ன பண்ணுவேன், போதிப்பேன். நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு என்ன பண்ணுவேன், காட்டுவேன். உண்மையில என் கண்ணை வைத்து உனக்கு என்ன பண்ணுவேன். அந்த இடத்துல அந்த கான்டாக்ட் தான் அதை சொல்றாரு. இப்ப இதை தனியா எடுத்துட்டீங்கனாலும் நீங்க பொருள் சொல்றது கஷ்டம். அடுத்தது இன்னொரு இதையும் தனியா எடுத்துடக்கூடாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாவது, வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்டே சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போல் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம், இருக்க. இதை ரெண்டையும் சேர்த்து படிக்கணும். அப்படின்னா என்னன்னா, கடவுளுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா, போதித்து ஆலோசனை தந்து ஒரு மனிதனுடைய வழியை இழுத்தானா அது எங்க போகணும்? லெஃப்ட் சைடு போகணும். லெஃப்ட் சைடு வலிக்கிற மாதிரி இழுத்தானா எங்க போகணும்? ரைட் சைடு போகணும். அப்ப என்ன சொல்றாருன்னா, கழுத மாதிரி பிஹேவ் பண்ணாத. கழுத மாதிரியும் கோவேறு கழுத மாதிரியும், அன்னைக்கு இதெல்லாம் வந்து வண்டியில கட்டப்பட்ட விலங்குகள். என்ன சொல்றாரு அப்படின்னா, வாரினாலும் கடிவாளத்தினாலும் கட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போலவும் கோவேறு கழுதை போல நீ என்ன பண்ணாத, இருக்காத. ஏதாவது மூஞ்சி தனியா பிஞ்சாதான் நான் என்ன பண்ணுவேன், கர்த்தாவே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன், வருவேன். அப்படி நினைக்காத. உன்னை நான் அப்படிதான் டீல் பண்ணணும்னு நீ என்ன பண்ணாத, நினைக்காத, அப்படி எதிர்பார்க்காத. அதை தான் சொல்ல வர்றாரு. எந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம அளவுக்கு கடவுள் இறங்கி வரணும்னு நினைக்கக்கூடாது. நான் செய்யறது தப்புன்னா என்ன பண்ணட்டும்? கவனிங்க, நம்ம நம்ம அளவுக்கு என்ன பண்ணக்கூடாது, கடவுளுடைய அந்த அணுகுமுறையை நம்ம அளவுக்கு மாற்றணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. கடவுளுடைய அணுகுமுறை, கடவுள் என்ன இப்படிதான் டீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு, எவ்வளவு அழகா எழுதி வச்சிருக்காரு பாருங்க. சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்துல இருந்திருக்கான். ஒண்ணு அப்படியே கழுத மாதிரி குதிரை மாதிரி கடிவாளத்தை போட்டு இழுக்கும் பொழுது ஐயோ அம்மா வலிக்குதுன்னு அப்படின்னு திரும்புற மாதிரி மிருக மாதிரி என்ன பண்ணாத, இருக்காத. கடவுள் உன் மேல ஆலோசனை சொல்லும் பொழுதே, உனக்கு யோசனை சொல்லும் பொழுதே உன் வழியை விட்டு என்ன பண்ணிடு, திரும்பிடு. பத்தாவது வசனம், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனே என்ன பண்ணும், கிருபை சூழ்ந்து கொள்ளும். பாவத்தை குறித்து ஆரம்பிக்கும் பொழுதே இதை எப்படி ஆரம்பிக்கிறார்னா, யாருடைய பாவத்தை கர்த்தர் மன்னிக்கிறாரோ, யாருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவர்கள் யாரு? பாக்கியம். பாக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறாரு. பாவத்தை குறித்து ஜனங்களுக்கு போது போதிக்கும் பொழுது பாக்கியத்திலிருந்து என்ன பண்றாரு, ஆரம்பிக்கிறார். அப்ப இதை நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்ப ரீகால் பண்ணுவோம். நான் என்ன சொல்ல வந்தேன், கடவுளுடைய தயவு ஒரு மனிதன் குணப்படும்படி என்ன பண்ணுது, அவனை ஏவுது. கடவுளுடைய நீடிய பொறுமை ஒரு மனிதனோடு என்ன பண்ணுது, தொடர்ச்சியாக அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணுது. கடவுள் என்ன மாதிரியான ஸ்டைல், என்ன மாதிரியான விதத்திலே ஒரு மனிதனோடு செயல்படுகிறார் அப்படின்னா, அவருடைய உக்கிர கோபத்திலே அல்ல. இது ஆரம்ப நிலை. இது என்னது, ஆரம்ப நிலை. தொடர்ச்சியாக நம்ம சிந்திக்க போறோம். இப்படிதான் கடவுள் என்ன பண்றாரு, ஜென்டிலா தான் ஒருத்தன் என்ன பண்றாரு, டீல் பண்றாரு. போதித்து அவனுக்கு ஆலோசனை தந்து அவனுக்கு என்ன பண்றாரு, ஜென்டிலா தான் அவனை என்ன பண்றாரு, நடத்தணும்னு நினைக்கிறாரு, நடத்தணும்னு நினைக்கிறாரு. வாழ்க்கையிலே செழிப்புள்ள காலங்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன, மனம் திரும்பு.
வாழ்க்கையின் சிரிப்புள்ள நாட்களிலே, அமைதலுள்ள நாட்களிலே, சமாதானமுள்ள நாட்களிலே, எல்லாம் சுமூகமாக போய்கொண்டிருக்கிற நாட்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? மனம் திரும்பு, இப்பயே சரியாயிரு, உன் வழியை மாத்திக்கோ. ஏன் என் வழிக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பே இல்லையே. நான் என்னுடைய வாழ்க்கை நான் பயந்துக்கிட்டு தான் இருக்கேன், அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ நினைக்கிறேன், ஆனால் எல்லாம் ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கடவுள் என்னுடைய பாவத்தை அங்கீகரிக்கிறார் அப்படிங்கிறது பொருள் அல்ல. கடவுள் என் பாவ வாழ்க்கையை குறித்து செயல்படாமல் இருக்கிறார் அப்படிங்கிறது பொறுப்பு இல்லை. நம்ம என்ன நினைப்போம், சரி யார் யாருக்கோ ஒரு சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குதே. ஊர்ல ஒருத்தர் பேசுவாங்க இல்லையா, அவங்க என்னன்னா சாவு வந்தாதான் கடவுள் என்ன பண்றாரு, இவனை டீல் பண்றாரு, கடவுள் இவன் வாழ்க்கையில தலையிடுறாரு அப்படின்னு நினைப்போம். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, தொடர்ச்சியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டேதான் இருக்கின்றார், செயல்பட்டு கொண்டேதான் இருக்கின்றார். அப்ப நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் என்ன பண்றாரு, போதிக்கிறார். கர்த்தர் என்ன பண்றாரு, போதிக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், எவ்வளவு நல்ல ஆண்டவர். இதான் ஃபர்ஸ்ட் கடவுளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டைல் ஆஃப் அப்ரோச். என்னது? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும் போது இப்படிதான் செயல்படுறார். ரெண்டாவதாக தேவனுடைய பிரசன்னம், ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர், ஒரு ஆவிக்குரிய சூழல். இந்த மாதிரி இடம், இந்த ஆவிக்குரிய சூழலிலே ஒரு மனிதன் வரும் பொழுது தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய இருப்பே அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அவனுக்கு கண்டித்து உணர்த்தும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை கண்டித்து உணர்த்தும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்பொழுது நான், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவே வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது, என் கண்கள் கண்டது. இங்க கடவுள் வந்து அவனை டீல் பண்ணவே இல்லை. இந்த இடத்துல பெரிய போதனை நடக்கவே இல்லை. இந்த இடத்திலே ஆண்டவர் ஏசாயோடு பேசவே கிடையாது. எந்த விதமான டிவைன் கம்யூனிகேஷனும் இங்க நடக்கவே இல்லை. ஆனால் கடவுளோடு ஒரு மனிதன் நிற்கிறான். கடவுளோடு ஒரு மனிதன் நிற்கிறான். கடவுளுக்கு முன்பாக கடவுளுடைய பிரசன்னத்திலே ஒரு மனிதன் நிற்கிறான். அந்த பிரசன்னமே அவனை தன் நிலையை உணர வைத்து விட்டது. நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதன், நான் அசுத்த உதடுகள் உள்ள, அங்க எந்த பாஸ்டரும் கிடையாது. நிறைய பேர் சொல்றது என்னன்னா, சொன்னாதானே புரியும், விவரமா விளக்கி சொன்னாதானே புரியும், நீங்க கொஞ்சம் பேசுங்க, நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, பேசுங்க, கொஞ்சம் புரியும்படி என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. இங்க சொல்ல இங்க சொல்லப்பட்டிருக்கு யாரும் கிடையாது அங்க. ஏசாயாவும் கடவுளும் அங்க என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க, வேற யாரும் கிடையாது. அங்க அவன் நிற்கும் பொழுது அவன் சொல்றான், அவனே அந்த கடவுளுடைய பிரசன்னமே அவனுக்கு அந்த பாவ உணர்வை, பாவத்தினால் உண்டாகிற தகுதி இன்மையை அவனுக்கு உணர்த்தி விட்டது. ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன். என்ன பேசினேன், எவ்வளவு பொய் பேசினேன், எவ்வளவு அயோக்கியமான காரியங்களை பேசினேன், எவ்வளவு தகாத விதமாய் பேசினேன், இதை யாருமே அவனுக்கு சொல்லலை, யாருமே அவனுக்கு சொல்லலை. கடவுளுடைய பிரசன்னத்துல வந்த பொழுது நான் அசுத்த உதடுகளுள்ள மனிதன். அது மட்டுமல்ல, அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவே வாசமாய் இருக்கிறவன். கவனிங்க, கடவுளுடைய பிரசன்னத்துல ஒரு வரும் வரும் பொழுது அவன் எங்க இருக்கிறாங்கிற வரைக்கும் அவனுக்கு புரிஞ்சிடும். அவனுடைய கூட்டாளிகள் யார், யார் நடுவுல என்ன பேசுறேங்கிறத மட்டும் இல்லை, எங்க இருக்கிறேன், என்னுடைய நேரத்தை யாரோடு செலவு பண்ணி கொண்டிருக்கிறேன், அதெல்லாம் என்ன பண்ணணும் நல்லா தெரிஞ்சிடும் அவனுக்கு, தெரியாம கிடையாது. யார் நடுவில் வாசமாயிருக்கிறேன்? அசுத்த ஜனங்களின் நடுவிலே வாசமாயிருக்கிறேன். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே. இப்ப கவனிங்க, சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை கண்டதே அப்படின்னு அவன் சொல்றான் இல்லையா? பாவ நிலையில் இருக்கும் பொழுதுதான் நம்ம கடவுளை தரிசிச்சான். பாவ நிலையில் இருக்கும் பொழுதே கடவுளை என்ன பண்ணான்? தரிசினான். இதற்கு பின்பாக நீங்க வாசிங்கன்னா தான் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகும். சுத்திகரிக்கப்படாத ஒரு நிலையிலேயே ஏசாயாவால் தேவனை தரிசிக்க முடிகிறது என்று சொன்னால் அது தேவனுடைய சுத்த கிருபை. அது தேவனுடைய சுத்த கிருபை. அங்க ஒரு பெரிய பெரிய காட்சியை பார்க்கிறான், பெரிய காட்சியை பார்க்கிறான். தேவாலயம் மகிமையினால் நிறைந்திருக்கிறது, ஒரே புகையா இருக்கு. தூதர்கள் சொல்றாங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அந்த சத்தத்தெல்லாம் கேட்கிறான். எப்ப? சுத்திகரிக்கப்படாமலேயே அவனுடைய தகுதியின்மையின் நடுவிலேயே இதெல்லாம் கேட்கிறான். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன், கர்த்தர் எனக்கு முன்பாக வந்து நின்னாரு. இதெல்லாம் எதுக்குன்னா, நாம பெரிய யோக்கியருங்கிறதுனாலே அல்ல, நம்முடைய ஆவிக்குரிய அனுபவங்கள் நாம் சிறந்த யோக்கியர்கள் என்பதற்கு அடையாளம் அல்ல. ஒரு டிவைன் என்கவுண்டர் எனக்கு நடந்துச்சுங்க அப்படின்னா அதுவே ஆண்டவர் என் வாழ்க்கையை அங்கீகரித்து விட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன கிடையாது. ஆஹ் யாருக்குமே தெரியாத பைபிள் எனக்கு தெரியுங்க அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், என்ன என்ன அப்படி என்ன வந்துடக்கூடாது, என்ன கன்க்ளூஷன் வந்துடக்கூடாதுன்னா, நான் விட்டா பிரசங்கமே பண்ணுவேன் பிரதர், உங்களோட சூப்பரா பண்ணுவேன், என்னோட சூப்பரா பண்ணலாம். ஆனா நான் பண்றதுக்கே கர்த்தர் நான் பிரசங்கிக்கிறேன் இல்லையா, இதுவே என்னுடைய வாழ்க்கை சரியான விதத்துல இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளம் கிடையாது. கர்த்தர் என் வாழ்க்கையை அங்கீகரித்து விட்டார் அப்படிங்கிறதுக்கு நான் செய்கிற ஊழியம் என்ன கிடையாது, அத்தாட்சி கிடையாது. நீங்க பிறக்காததுக்கு முன்னாடியே நான்லாம் ரட்சிக்கப்பட்டேங்க, அதெல்லாம் ரைட் தான், அதெல்லாம் ரைட்டு தான். உனக்கு ஐயோ, உனக்கு ஐயோ, உனக்கு ஐயோன்னு தான் ஏ ஏசாயா தொடர்ச்சி தன்னை ஊழியத்தை செஞ்சு கொண்டு வந்தார். நீங்க வீட்டுக்கு போய் அந்த ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. தன்னுடைய ஊழியத்திலே அவன் ஊழியம் தீவிரமாய் செய்யும் பொழுதும் தன்னுடைய பாவ நிலையை அவன் என்ன பண்ணல, உணரல. அப்ப ஒரு மனிதன் ஊழியம் செய்யலாம், நிறைய கடவுளுக்காக செயல்படலாம், கடவுளினுடைய வாழ்க்கையை அங்கீகரித்து விட்டார், கொஞ்சம் காணிக்கை வாங்கிக்கிட்டு பேசாம போறதுக்கு அவர் என்ன கிடையாது, பாஸ்டர் கிடையாது. காணிக்கையை பார்த்தோன்னே குளிர்ந்து போறதுக்கு அவர் யாரு கிடையாது, பாஸ்டர் கிடையாது. அவரு ஊழியத்தை பார்த்து குளிர்ந்து போறதுக்கு அவர் யாரு கிடையாது, பாஸ்டர் கிடையாது. யார் யாருக்கோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்ப தனக்கு ஐயோன்னு சொல்றான். தனக்கு ஐயோ, தனக்கு ஐயோங்கிறான். அப்ப கடவுளுடைய பிரசன்னம் நம்முடைய பாவ நிலையை, பாவ தன்மையை, நம்முடைய செயல்பாடுகளை நமக்கு என்ன பண்ணும்? கண்டித்து உணர்த்தும், கண்டித்து உணர்த்தும். பாவத்தை கண்டித்து உணர்த்துகின்ற வாய்ப்பை பெறாத எந்த கூடுகைகளும் தேவனுடைய பிரசன்னத்தினால் நிறைந்தவைகள் அல்ல. தேவனுடைய பிரசன்னத்தினால் நிறைந்தவைகள் இல்லை. ஒருவேளை சமாதான உணர்வும் சந்தோஷ உணர்வும் வேற வேற இடங்கள்ல கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இதை கொஞ்சம் நுட்பமா பார்க்கணும். சமாதானம் கொஞ்சம் நல்லா இருக்கும் மனசுக்கு, கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இது வேற வேற இடங்கள்ல கூட கிடைக்கலாம். வேற வேற சோர்ஸ், கடவுள் அல்லாத மூலங்களிலிருந்து கூட உங்களுக்கு உண்டாகலாம். பாவத்தை குறித்து நீங்கள் கண்டிக்கப்படுகிறீர்கள் உங்கள் இல்ல இருதயங்கள் அப்படின்னா அது தேவனுடைய சமூகத்திலிருந்து மட்டுமே உண்டாகும். தேவனுடைய சமூகத்திலிருந்து மட்டுமே உண்டாகக்கூடியது. கடவுள் எப்படி ஒரு மனிதனோட செயல்படுறாரு அப்படின்னா, முதல்ல போதனையால, தயவினாலே, நீடிய பொறுமையினால. இப்ப என்ன பண்றாரு? பிரசன்ஸ், கடவுளுடைய சன்னிதானத்திலே அந்த மனிதனோட என்ன பண்றாரு? செயல்படுகிறார். அந்த மனிதனோட என்ன பண்றாரு? அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? போலீஸ்காரன் அப்ப போலீஸ்காரர் உங்க கூடயே இருக்கிறாரு, உங்க ஸ்கூல் டீச்சர் உங்க கூட இருக்கிறாங்க, வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ் வந்திருந்தா கூட நம்ம நடவடிக்கைகள்லாம் மாறி போயிடும். அம்மா தண்ணி மோந்துட்டு வாங்கம்மா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான். அப்ப அப்ப ஆனா கடவுள்கிட்ட வந்து இப்படி ஆக்டிங் பண்றதை கடவுள் விரும்பல. கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்தம் கிடையாது. நம்ம சபையாக கூடி வருகிறோம், இதே சபை கிடையாது. சபையாக உலகத்திலே வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது சபை கூடுகை, மறந்துடக்கூடாது. சபை கூடுகை. சபை எங்க இருக்கு? உலகத்துல இருக்கு. சபை எங்க இருக்கு? சபையாக நம் உலகத்துல இருக்கிறோம். ஒரு இடத்திலே சபையாக கூடி வருகிறோம். இது சபை கூடுகை, மறந்துடக்கூடாது. சரி, அடுத்தது தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் தேவனுடைய விருப்பத்தை, தேவனுடைய எதிர்பார்ப்பை ஒரு மனிதனுக்கு காண்பித்து கொடுக்கின்ற ஒரு பெரிய மூலம். நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம். நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கிறேன். அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து, ரொம்ப முக்கியம் பாருங்க, அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அதற்கு அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். மொதல் வாசிச்சாங்க, அப்புறம் இன்டர்பிரேட் பண்ணாங்க, அர்த்தம் சொன்னாங்க, அப்புறம் அவங்க புரியும்படி அதை விளங்க பண்ணாங்க. What is the result? ஒன்பதாவது வசனம் என்ன விளைவு ஜனங்களுக்கு நடுவில் ஏற்படுத்தப்பட்டது? ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்ட பொழுது அழுதபடியால், எல்லாம் சொல்லுங்க, அழுதபடியால் திர்ஷாதா எனப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கம் காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி. அப்ப என்னன்னா, இது இப்படி தமிழ்ல ஒரே வார்த்தையில வந்துருச்சு அழுதபடினால்னு. ஆங்கிலத்துல இப்படி வரும், மான் அண்ட் வெப்ட், அதாவது புலம்பி அழுதார்கள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஜனங்கள் என்ன பண்ணாங்க? புலம்பி அழுதாங்க. செய்தி சூப்பருங்க அப்படிம்பாங்கல்ல, செய்தி எப்படிங்க சூப்பருங்க, ஆனா நல்லா புரிந்தது என்று சொன்னால் அவங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் தீர்க்கமா வாசிச்சாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு அர்த்தம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் அதை விளங்க பண்ணுனாங்க. அவங்களுக்கு நல்லா விளங்கிருச்சு. விளங்கினதுனால அவங்க என்ன பண்ணாங்க? அழுது புலம்பினார்கள். தங்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாக இப்படி தாறுமாறா இருக்கே, அழுது என்ன பண்ணாங்க? புலம்பினாங்க. இப்ப பாவத்திற்கான கடிந்து கொள்ளுதலை தங்கள் இருதயத்திலே பெற்று மனம் திரும்பாத வரைக்கும் தேவனுடைய வார்த்தைகள் ஒரு மனிதனுக்கு உண்மையாகவே புரியலன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு உண்மையாகவே இதுதான் அந்த நில நிலத்தை குறித்தும் விதையை குறித்தும் ஆண்டவர் ரோமே சொல்வார்ல, அங்க பாத்தீங்கன்னா மேலோட்டமாக அந்த வசனத்தை கேட்கும்போது சில சந்தோஷப்படலாம், கொஞ்சம் புதுசா இருக்குங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, தாட்ஃபுல், அதாவது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு, இது நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனங்க வந்து சர்ச்சைக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா ஆராதனை எப்படி இருக்கு, நல்லா இருக்கு. என்ன அர்த்தம்? நல்லா மியூசிக்லாம் கேட்க நல்லா இருந்துச்சுங்க, பாடினவர் நல்லா பாடினார், உட்காந்துருந்ததே தெரியல. அல்லது செய்தி நல்லா இருந்துச்சா எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, இப்படி கேட்டது கிடையாது. ரிசல்ட் என்ன? ரிசல்ட் என்ன? கடவுளுடைய வார்த்தைகள் ஒரு மனிதனுக்குள்ள அனுப்பப்படுது அப்படின்னா அது வேலை செய்யணும்ல. வசனம் சொல்லுது, அவர்கள் என்ன பண்ணாங்க? அழுதார்கள், புலம்பி என்ன பண்ணாங்க? அழுதார். கடவுளுடைய வார்த்தைகள் மூன்றாவதாக மனிதனுடைய பாவ நிலையை, பாவ வாழ்க்கையை உணர்த்துவதிலே ஒரு பெரும் பங்கை வகிக்கிறது, ஒரு பெரும் பங்கை வகிக்கிறது. ரைட், வெளிமணிப்போம். Last one. இப்போ என்னன்னா டிவைன் என்கவுண்டர், அது ரொம்ப முக்கியம். பிரத்யேட்சமான குறுக்கீடு. பவுல் என்கிற ஒரு மனிதன் தொடர்ச்சியாக ஆண்டவர் பேசுறார், அவனோடு இடைப்பட்டு கொண்டே தான் இருக்கிறார். இவன் என்ன பண்றான்? சபையை என்ன பண்றான்? துன்பப்படுத்துகிறான். சபையை என்ன பண்றான்? துன்பப்படுத்துகிறான். இப்ப தமஸ்கு அப்படிங்கிற அந்த சிட்டியை நோக்கி போயிட்டு இருக்கான். சபையில யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறாங்களோ, ஏன்னா இவன் இருக்கிறது யூத மார்க்கம், இவன் இருக்கிறது என்ன? யூத மார்க்கம். இவன் போய் சபையில இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் இழுத்து போட்டு அடிச்சு சபையெல்லாம் நாசம் பண்ணி எல்லாத்தையும் கொலை செய்யணும் அப்படின்னு லீகல் டாக்குமெண்ட் அரசாங்கமே தந்த உத்தரவை என்ன பண்றான், எடுத்துக்கிட்டு வேகமா போறான். பெரிய வைராக்கியம், இந்த மார்க்க வெறி உள்ளவர்கள், மார்க்க அப்படி போறான். அப்படி போகும் பொழுது குதிரையில போய்கிட்டு இருக்கான், நிறைய போர்ச்சேவர்களோட போயிட்டு இருக்கான். ஒரு பெரிய ஒளி அவனை சந்திக்கிறது. ஒரு பெரிய ஒளி அவனை சந்திக்கிறது. சந்திக்கும் பொழுது அவன் க கீழே உழுறான். அந்த குதிரையிலேருந்து என்ன பண்றான், கீழே உழறான். இப்படி விழும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் இவனால பார்க்க முடியல. பார்க்க முடியலன்னே ஏதாவது யாராவது கை பிடிச்சி இவனை தூக்கி விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தேடுறான். அப்ப வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்குது. இவன் பேரை சொல்லி, சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமா, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமா அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்த வார்த்தை அவன் சொல்றான், ஆண்டவரே நீர் யார், ஆண்டவரே நீர் யார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தானே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தானே. இது அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நீங்க வாசிக்கலாம். நீங்க வீடுகளுக்கு போய் வாசிச்சு பாருங்க. இது வந்து டிவைன் என்கவுண்டர் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஸ்பெஷல் என்கவுண்டர்னு சொல்லலாம். இப்ப பவுல் போலவே குதிரையிலிருந்து விழுந்து எழுந்து ரட்சிக்கப்பட்டவங்க எத்தனை பேரு? மொத்த வேதாகமத்திலையும் அவன் ஒருத்தன் தான் அப்படி. இப்ப ஸ்பெஷலா நடக்கும் சில என்கவுண்டர் வந்து என்ன பண்ணும், ஸ்பெஷலா நடக்கும். கர்த்தர் அப்படித்தான் ஒவ்வொருத்தனையும் என்ன பண்ணுவாரு, சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி எதிர்பார்க்கறதும் தப்பு. ரெண்டாவது, முள்ளில் உதைப்பது கடினமான்னு சொன்னார்ல, அது என்ன தெரியும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மறுபடியும் சொல்றேன். யூதர்கள் ஆடு மேய்க்கிற ஒரு குச்சி வச்சிருப்பாங்க. அதுல வந்து வளைவாக ஒரு பகுதி இருக்கும். அந்த வளைவாக இருக்கிற பகுதி என்னன்னா, ஆடு வந்து மேடு ஏற கஷ்டப்படும் பொழுது பால் கொடுக்கிற கறவல் ஆடுகளும் சினை ஆடுகளும் மேலே ஏறுறதுக்கு அப்படி ஜம்ப் பண்றது கஷ்டப்படும். ஏன்னா அந்த மேடு ஏறுறதுக்கு வழியில. அப்ப என்ன பண்ணுவாங்க, பின்னங்கால அந்த வளைவு பகுதியை நோக்கி பின்னங்கால அப்படி தூக்கி பிடிச்சாங்கன்னா அப்படி ஏறி போயிடும். ரைட்டுங்களா? முள்ளு மாதிரி இருக்கிற ஒரு இடம் இருக்கும், அது அந்த குச்சியினுடைய முனையில இருக்கும். இது வந்து யூதர்களின் கோல். ஒருவேளை இங்க அப்படி இருக்காது. அதை என்ன பண்ணுவாங்க, இந்த சேட்டை பண்ற ஆடு இருக்கும், அந்த ஆடு என்ன பண்ணும், துள்ளிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு குத்துவாங்க. மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, நேரா போ, அப்படி குத்துவாங்க. அப்படி குத்தும் போது அதுக்கு ஒரு பெயின், லேசா குத்துவாங்க. மேய்ப்பன் ஆடை குத்தும் பொழுது எப்படி குத்துவான், லேசா குத்துவான், உணர்த்துவான், நீ சேட்டை பண்ற, உனக்கு டைரக்ஷன் சரியில்லைன்னு. இந்த ஆடு என்ன பண்ணும், திமிர் எடுத்து அதை உதைக்கும். அதை உதைக்கும் பொழுது ரொம்ப ஆழமா போடும் காலில். ரொம்ப என்ன பண்ணும், ஆழமா போடும். ஏன்னா இது உதைக்குது. என்ன சொல்றாரு, நான் உன்னை லேசா தான்ப்பா டைரக்ட் பண்றேன், லேசா தான் என்ன பண்றேன், மிஞ்சி மிஞ்சி போய் நீ வேதனையை யார் கூட்டிக்கிற, நான் உன்னை லைட்டா தான் என்ன பண்றேன், லைட்டா தான் என்ன பண்றேன், நீ போறது சரியில்லைன்னு லேசா குத்துறேன், லேசா என்ன பண்றேன் குத்துறேன். ஆனா நீ என்ன பண்ற, உதைச்சி அந்த வலியை நீ என்ன பண்ற கூட்டிக்க. இவ்வளவுதான் சொன்னார். முள்ளில் உதைப்பது உனக்கு பவுலுக்கு நல்லா புரியும், பேசுறது ஆண்டவர், விவரித்து சொல்ல தேவையில்லை. ஆண்டவரே நீர் யார்? ஆண்டவரே நீர் யார்? இதை பத்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை சொல்றார், கவனிங்க. நாங்கள் எல்லாரும் தரையிலே விழுந்த போது சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்று எபிரேய பாஷையிலே என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை, அதாவது ஏன் என்னை கஷ்டப்படுத்துற அப்படின்னு பேசுகிற சத்தம் யாருக்கு மட்டும்தான் புரிஞ்சிச்சு? பவுலுக்கு. பவுல்கிட்ட பேசுறாரு. எந்த பாஷையில பேசினாரு? எபிரேய பாஷையில பேசினார். எந்த பாஷையில பேசினாரு? எபிரேய பாஷையில பேசினாரு. பவுலோடு பேசுகிறார். பவுலோடு என்ன பண்றாரு? பேசுகிறார். சுத்தி இருந்தவனுக்கு அது கேட்கல. இப்ப நான் என்னுடைய கேள்வி என்ன, அந்த வேத போய் யோசிக்கும் பொழுது, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் அப்படிங்கிற சத்தம் எல்லாரும் கேட்டு அந்த வெளிச்சம் எல்லா போச்சவர்கள் மேலையும் பட்டு இருந்துச்சுன்னா எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நான் சொல்ல புரியுதா? பவுலுக்கு கிடைத்த அந்த டிவைன் என்கவுண்டர் எல்லா அந்த வெளிச்சம் எல்லா கண்ணிலையும் பட்டு எல்லாரும் பொத்துன்னு கீழே விழுந்து ஏன் என்ன துன்பப்படுத்துற அப்படின்னு அந்த சத்தம் எல்லாத்துக்கும் கேட்டுருந்துச்சுன்னா எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களே, எல்லாரும் ஊழியத்தை வந்திருப்பாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா கடவுள் பவுலோடு மட்டுமே அப்படி செயல்பட சித்தமுள்ளவராய் இருந்தார். நான் ஒன்று நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன், அதற்கு தகுந்த காரணங்களை பவுல் வைத்திருப்பார், சாரி ஆண்டவர் வைத்திருப்பார். பவுலோடு மட்டும் ஏன் அப்படி செயல்பட்டீங்க ஆண்டவரே? அதுக்கு காரணம் கரெக்டா அவரு வச்சிருப்பார். காரணம் எல்லாத்துக்கும் பதில் இருக்கும், கடவுள்கிட்ட எல்லாத்துக்கும் பதில் இருக்கும். அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கடவுளை கேள்வி கேட்க மாட்டீங்க, ரைட்? அப்போ பர்சனல் என்கவுண்டர், தனிப்பட்ட முறையில ஸ்பெஷலா ஒரு என்கவுண்டர் நடக்கும். குதிரையிலேருந்து விழுந்தாதான் நான் ரட்சிக்கப்படுவேன், குதிரையிலேருந்து விழுந்தாதான் நான் சொல்றதை கேட்பேன், கண்ணு குருடானா தான் நான் என்ன பண்ணுவேன், ஒத்துக்குவேன். நான் இப்படி வெள்ளை சட்டை போட்டுட்டு மைக்கெல்லாம் வச்சு சொல்லியிருந்தேன் நான் என்ன பண்ண மாட்டேன், அவர் வந்து என்கிட்ட பேசணும், அவர் வந்து என்கிட்ட பேசணும் கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஸ்பெஷலாக என்கவுண்டர் நடக்குதுன்னா அதவே நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொதுவாக நம்ம வைத்துக்கொள்ள கூடாது. கண்களை மூடுவோம், கேட்ட வசனங்களை யோசிப்போம். தேவனுடைய தயவின் மூலமாக தான் நம்மோடு அவர் இடைப்படுகிறார். அவருடைய பொறுமையின் மூலமாக தான் நம்மோடு இடைப்படுகிறார். செழிப்புள்ள காலங்களில் நம்மளுக்கு தந்து ஆகாரத்தினால் நம் இருதயத்தை திருப்தியாக்கி மகிழ்ச்சியினால் நம்மளை திருப்தியாக்கி தான் நம்மோடு இடைப்படுகிறார். நம்ம நடக்க வேண்டிய பாதைகளை நம்மளுக்கு சொல்லி போதித்து தான் என்ன பண்றாரு, நம்மளோடு இடைப்படுகிறார். ஒருவேளை ஆலோசனை என்ன, தேவ ஆலோசனை என்ன? கழுதை மாதிரி இருக்காத, கடிவாளத்தால் திருப்பப்படுகிற கழுதை மாதிரி குதிரை மாதிரி இருக்காத, சொல்லும் பொழுதே கேள். அதுதான் தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய ஸ்டைல் அப்படிதான், தேவனுடைய அப்ரோச் அதுதான். பவுலுக்கு நடந்தது வித்தியாசமானது, தனித்துவமானது. அது எல்லாத்துக்கும் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. பவுலுக்கு மட்டும் அது கேட்டது, பவுலுக்கு மட்டும் அந்த சத்தம் புரிந்தது. பவுல் மட்டும்தான் அங்க என்ன பண்ணாரு, மனம் திரும்பினார். அப்ப நம்ம நினைக்கக்கூடாது விசேஷமான ஒரு டிவைன் என்கவுண்டர், விசேஷமான ஒரு தொடுதல் இருந்தா எல்லாம் மனம் திரும்புவாங்கன்னு கிடையவே கிடையாது. கண்களை மூடுவோம், நாம் செபிப்போம்.
நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவத்தை நீ தொடர்ந்து எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறீர். அந்த உணர்வுகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து உமக்கு நேராக எங்கள் வாழ்க்கை திருப்பப்பட.